விநாயகர் சதுர்த்தி நாளில் வீட்டில் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அன்றைய தினம் கருப்பு நிற ஆடைகள் அணியக்கூடாது. சுத்தமான வெள்ளை, மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடைகள் அணிய வேண்டும். அந்த இரவில் சந்திரனை பார்ப்பது மித்யா பிரசங்கம், பொய்யான குற்றச்சாட்டு வரச் செய்வதாக புராணங்களில் கூறப்படுவதால் அதை தவிர்க்க வேண்டும். மாமிசம், வெங்காயம், பூண்டு போன்ற தமசிக உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த நாளில் பொய் பேசுதல், சண்டை, தகராறு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பூஜை செய்யுமிடத்தில் அசுத்தம் இருக்கக்கூடாது. விரதம் இருந்தால் அதை அரைவழியில் முறியவிடக்கூடாது. கோழுக்கட்டை செய்வதில் வெறும் அரிசி மாவு மட்டுமில்லாமல் வெல்லம், தேங்காய், பருப்பு போன்ற எல்லா வகையும் செய்ய வேண்டும். துரிதமாக சின்ன பூஜை மட்டும் செய்வதை தவிர்த்து முழுமையான பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் பெரிய பயணத்தை தவிர்க்க வேண்டும். வீட்டிலேயே விநாயகரை வழிபடுவது சிறப்பு. மேலும் பழங்களை உடைத்து வீணாக்கக் கூடாது. மொத்தத்தில் அந்த நாளில் மனசுத்தம், உடல் சுத்தம், வீட்டுச் சுத்தம் ஆகியவை மிகவும் அவசியம். நல்ல எண்ணங்களுடன் விநாயகரை வணங்கினால் அவருடைய அருள் எளிதில் கிடைக்கும்.